வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மயிலாடுதுறையுடைய மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசன் சமீபத்தில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்ல, அவருடைய சஸ்பென்ஷன் ஆர்டர் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு டிபேட்டை உருவாக்குனுச்சு. உயர் அதிகாரிகள் மீது புகார் கொடுத்திருக்காரு, அது குறித்து எந்த ஒரு விசாரணையும் நடத்தப்படாம இவரை சஸ்பெண்ட் பண்ணது தப்பு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சுந்தரேசன் அவர்களுக்கு ஆதரவாக வாய்ஸ் கொடுத்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ தமிழக மீடியாக்களில் குறிப்பாக பாலிமரில் என்ன செய்தி வெளிவந்திருக்குன்னா, மதுவிலக்கு பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசன் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அடுத்த நாள்ல இருந்து காலையில் ஆறு மணிலிருந்து டாஸ்மாக் அருகே சட்டவிரோத மது விற்பனை களை கட்டியிருக்கு, நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வெளியாகிருக்கு அப்படின்னு பாலிமர் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த செய்தி. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? நேற்று நக்கீரன் பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை பார்த்தோம், அரைவேக்காடு பத்திரிகையாளர் அப்படின்னு நேற்று நான் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். இப்போ இன்னொரு ஒரு கேரக்டரை பார்க்கலாம். டாக்டர் காந்தராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், ஒரு கேரக்டர். அவர் என்ன தெரியுமா பேசிக்கிட்டு இருக்கார் யூடியூப் சேனல்ல? காமராஜர் சொகுசு காரில் தான் பயணம் மேற்கொண்டாரு, சொகுசு பங்களால தான் வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு காந்தராஜ் பேசிக்கிட்டு இருக்காரு. இதே காந்தராஜ் மீது தென்னிந்திய நடிகர் சங்க பாலியல் புகார் குழுவின் தலைவர் ரோகிணி இருக்காங்களே, நடிகை ரோகிணி, அவங்க இந்த காந்தராஜ் மீதும் முக்தார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு கேரக்டர் அவர் மேலையும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. நடிகைகளை மிகவும் அவதூறாக கொச்சையாக பேசினார் இந்த காந்தராஜ் முக்தாருடனான நேர்காணல்ல அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க தென்னிந்திய நடிகர் சங்க பாலியல் புகார் குழுவின் ஹெட்டு. இந்த ரெண்டு பேர் மேலையும் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. இது எப்போ நடந்துச்சு? கடந்த செப்டம்பர் மாதம் நடந்துச்சு. எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கப்பட்டதாக தகவலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டு அப்பவே வந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ ஹேமா கமிட்டி இருக்குது பார்த்தீங்களா, கேரளா திரை உலகத்தில் பல பெண் நடிகைகளுக்கு, ஆக்ட்ரஸுக்கு, பெண் டெக்னீஷியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பாலியல் தொல்லை கொடுக்கப்படுது சக நடிகர்களால், இல்லை டைரக்டரு, தயாரிப்பாளர், இது மாதிரியான வட்டத்திலிருந்து பாலியல் தொல்லை கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. பாதிக்கப்பட்ட பெண் நடிகைகள் குறித்து இதே காந்தராஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப இழிவாக பேசியிருந்தார். இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, nineteen eighty three world cup இருக்குது பார்த்தீங்களா, நைன்டீன் எயிட்டி த்ரீ வேர்ல்டு கப்பில் கபில் தேவுக்கு எதிராக பிராமணராகிய சச்சின் சதி செய்தார் அப்படின்னு வளர்னாரு இதே காந்தராஜ். நைன்டீன் எயிட்டி த்ரீல சச்சின்லாம் கிரிக்கெட் விளையாடவே வரல. நைன்டீன் எயிட்டி நைனில் தான் சச்சின் வந்து கிரிக்கெட் விளையாட ஸ்டார்ட் ஆக ஸ்டார்ட் பண்ணுறாரு. இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளையாடவே நைன்டீன் எயிட்டி நைனில் தான் சச்சின் வந்து விளையாட வராரு. ஆனால் என்ன சொன்னார்? நைன்டீன் எயிட்டி த்ரீ வேர்ல்டு கப்பில் கபில் தேவுக்கு எதிராக சதி செய்தார் பிராமணராகிய சச்சின் அப்படின்னு இதே காந்தராஜ் பேசினார். இது மாதிரி யூடியூப் சேனலுக்கு போய் ஆபாசமாக பேசுறது, அருவருக்கத்தக்க வகையில் பேசுறது, இழிவாக பேசுறது, இதை தான் வாடிக்கையாக வச்சுக்கிருக்காரு இந்த காந்தராஜ். ஏன் இவர் மேலே இப்போ வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலை? ரோகிணி கொடுத்த கம்ப்ளைண்ட்ல எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அதன் பிறகு இப்போ வரைக்கும் ஏன் ஆக்ஷன் எடுத்ததாக தகவலே வரலை அப்படின்னு இப்போ நிறைய பேர் கேள்விகள் எழுப்புறாங்க.
இவர் கடந்த காலத்தில் பண்ண இது மாதிரியான பேச்சுகளுக்கு ஆக்ஷன் எடுத்திருந்தா இப்போ காமராஜர் சொகுசு பங்களால தான் வாழ்ந்தாரு, சொகுசு காரில் தான் போனாரு அப்படின்னு இவர் பேசியிருப்பாரா அப்படின்னு பொதுமக்கள் பாஜகவினர்லாம் கொந்தளிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை இன்ஸ்டாகிராமில் செய்த தரமான சம்பவம் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். வீடியோ எடுக்கிறதுக்குள்ள ஒரு பக்கத்து பறவை கத்துற கத்து, இன்னொரு பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ வீட்டில் நாய் கத்திக்கு இருக்கு. இதுங்க ரெண்டும் அமைதியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வியாபாரம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, வேனில் எடுத்துகிட்டு வந்து ஒரு கிலோ தக்காளி இருபது ரூபா, ஒரு கிலோ வெங்காயம் முப்பது ரூபா அப்படின்னு ஒரு பக்கத்து அவங்க. அப்பா இந்த மருதமலை படத்தில் இப்போல்லாம் பணம் போய் பணம் வரதுக்குள்ளே உசுறு போய் உசுறு வருது ஏட்டையான்னு சொல்லுவார்ல, அது மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே படுற பாடு. சரி, விஷயத்துக்கு வரலாம். இன்ஸ்டாகிராமில் அண்ணாமலை என்ன சம்பவம் பண்ணியிருக்காரு? ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. மேலே தமிழ்நாடு உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போர்டு, கீழே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இன்சிடென்ட்ஸை மறைமுகமாக சுட்டிக்காட்டி அண்ணாமலை ஒரு புகைப்படத்தை, கார்ட்டூன் புகைப்படத்தை வெளியிட்டிருக்காரு. பின்னாடி பேக்ட்ராப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு மலைகளுக்கு நடுவே உதயசூரியன் இருக்கிற மாதிரியும் தமிழ்நாடு உங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படிங்கிற ஒரு போர்டு, அந்த போர்டுக்கு பக்கத்திலேயே வேங்கை வயல் அந்த குடிநீர் தொட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த புகைப்படம். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய ஃபோட்டோ, அதுக்கு பக்கத்தில் ஜேசிபியை எடுத்துக்கிட்டு ஆற்று மணலை கொள்ளையடிக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம், அதுக்கு பக்கத்தில் காவலர்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துகிற மாதிரி, சமீபத்தில் அஜித் குமாருடைய லாக்அப் டெத் நடந்துச்சுல, அதை மறைமுகமாக சுட்டி காட்டுற மாதிரி காவல்துறையினர் அட்டாக் பண்ணுற மாதிரி. அதுக்கு பக்கத்தில் ஒரு போர்டு, அந்த போர்டில் கிட்னி ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல்ல கிட்னி திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பெரிய இஷ்யூ போய்க்கு இருக்கா, அதை மறைமுகமாக சுட்டி காட்டுற மாதிரி கிட்னி ஜாக்கிரதை அந்த போர்டில் சாஞ்சுக்கிட்டு ஒருத்தன் சரக்கு பாட்டில கையை கையில் வச்சுக்கிட்டு தள்ளாடுற மாதிரியான ஒரு புகைப்படம், கார்ட்டூன் புகைப்படம். இது அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு இன்ஸ்டாகிராமில். இந்த கார்ட்டூன் புகைப்படம் தமிழக அரசியலில் பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.